கீழடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திடீர் ஆய்வு. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே கீழடியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவர் ஒவ்வொரு வகுப்பாக சென்று மாணவர்களுடன் பாடத்திட்டங்கள் குறித்து கலந்துரையாடினார். மேலும் மாணவர்களை பாடங்களை படிக்கச் சொல்லியும் பாடல்களை பாடக்கூறியும் மாணவ மாணவிகளின் கல்வித் திறனை கேட்டறிந்தார். மேலும் அமைச்சர் மாணவர்களுக்கு ஆங்கில பாடம் நடத்தினார். பின்னர் பள்ளியில் உள்ள வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் மாணவர் மனசு என்ற புகார் பெட்டியினை திறந்து அதில் உள்ள கடிதங்களை படித்தார். அதில் மாணவர்கள் கவிதை, படங்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்களை கடிதங்களாக எழுதியிருந்ததை பார்த்து மாணவர்களின் திறமையை வெகுவாக பாராட்டினார். கடிதங்களை பாதுகாப்பாக சேகரித்து வைக்குமாறு தலைமை ஆசிரியை ஜீவாவிற்கு ஆலோசனை கூறினார். சுமார் இருபது நிமிடம் பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மாணவ மாணவிகளுடன் எளிமையாக உரையாடிய நிகழ்வு மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது.